வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். சேலம் மாவட்டத்தில் தீர்த்தமலை என்ற இடம் அமைந்துள்ளது. இங்குள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ் பாடல் பாடியுள்ளார். மனதை முன்னிலைப்படுத்தி மிக அருமையாக பாடப்பட்டது இந்த பாடல். இறைவனின் அருள் கிடைக்க பல வழிகள் உள்ளன. அவற்றை அறிந்து அதன் வழியில் நமது மனம் போகின்றதா? இல்லை. அறியாமல் பாழ்பட்ட என் மனமே, முருகப்பெருமானின் திருப்புகழை ஓதி அவனை துதித்து அடியார்களுக்கு எளியவனான முருகப்பெருமானை சரணடைந்து அவன் அருளை பெறுவதற்கு இனிமேலாவது என் மனமே நீ சிந்திக்க வேண்டும் என்று பொருள்பட இத்திருப்புகழ் பாடலை பாடியுள்ளார். பாட்டில் உருகிலை கேட்டும் உருகிலை கூற்று வருவழி பார்த்தும் உருகிலை பாட்டை அனுதினம் ஏற்றும் அறிகிலை என்று பாடுகின்றார். பாட்டில் உருகிலை, முருகப்பெருமானை நினைத்து மெய்யுருக பாடவும் இல்லை, கேட்டும் உருகிலை, பாடத்தான் இல்லை, பாடல்களை கேட்டாவது உருகினோமா? அதுவும் இல்லை. கூற்று வருவழி பார்த்தும் உருகிலை. கூற்றுவன் அதாவது யமன் நமது சக மனிதர்களின் உயிரை பறித்து கொண்டு செல்வதை தினம் தினம் பார்க்கின்றோம். அதை பார்த்து பயந்தாவது முருகப்பெருமானை உருகி வேண்டியிருக்கலாம், அதுவும் செய்யவில்லை. பாட்டை அனுதினம் ஏற்றும் அறிகிலை. பாட்டை என்பது இங்கு நாம் படும் கஷ்டத்தை குறிப்பிடுகின்றது. ஆன்மா பல்வேறு துன்பங்களை அடைந்தும் தினம் தினம் அனுபவித்தும் முருகப்பெருமானை நாம் நோக்கிச் செல்வதாக இல்லை. இவ்வாறு அனைத்து சந்தர்ப்பங்களையும் அனைத்து வாய்ப்புகளையும் விட்டாலும் மனமே இப்போதாவது விழித்துக்கொள். உலகையே ஆட்டி வைப்பவரும் வாசுகி என்ற பாம்பை நாணாக கட்டியவரும் திரிபுரத்தில் தீமூட்டியவரும் யமனுடைய ஆணவம் அழியும்படி தனது திருப்பாதத்தை நீட்டி அவனை உதைத்து தள்ளியவரும் மன்மதனுடைய உடலை சாம்பலாக்கும்படி எரித்தவரும் தட்சனின் யாகத்தை அழித்தவரும் உமாதேவியை ஆட்கொண்டவருமான சிவபெருமானின் திருமகனாகிய முருகப்பெருமானின் திருப்புகழை பாடியும் கேட்டும் முக்தி பெற வேண்டும் மனமே என்று தனது மனத்துக்கு அருணகிரிநாதர் கட்டளையிடும் தீர்த்தமலை திருப்புகழ்.
பாட்டில் உரைகிலை கேட்டும் உருகிலை கூற்று வருவழி பார்த்தும் உருகிலை பாட்டை அனுதினம் ஏற்றும் அறிகிலை தினமானம் பாப்பனியனருள் வீட்டை விளைகிலை நாக்கி நுனிகொடு ஏத்த அறிகிலை பாழ்த்த பிறவியில் ஏற்ற மனது நல் வழி போக மாட்டமெனுகிறை கூட்டை விடுகிலை ஏட்டின் விதிவழி ஓட்டம் அறிகிலை பார்த்து மினியொரு வார்த்தை அறைகுவன் இது கேளாய் வாக்கு முனதுள நோக்கு மருளுவன் ஏத்த புகழடி யார்க்கும் எளியனை வாழ்த்த இருவினை நீக்கு முருகனை மறுவாயோ வாழ்த்த இருவினை நீக்கு முருகனை மறுவாயோ.
ஆட்டி வடவரை வாட்டி அறவோடு பூட்டி திரிபுரமூட்டி மரளியின் ஆட்டமரசர நீட்டி மதனுடல் திருநீராய் ஆக்கி மகமதை வீட்டி ஒருவனை ஆட்டின் முகமதை நாட்டி மறைமக ஆர்க்கும் வடுவுற வாட்டும் உமையவன் அருள்பாலா ஆர்க்கும் வடுவுற வாட்டும் உமையவன் அருள்பாலா. சீட்டை எழுதிவை ஆற்றில் எதிருற ஓட்டி அழல் பசை காட்டி சமணரை சீற்றமொடுகளு வேற்ற அருளிய குருநாதா. தீர்த்த எனதக மேட்டை உடனிடை ஏத்த அருளுடன் நோக்கி அருளுதி தீர்த்த மலைநகர் காத்த சசிமகள் பெருமாளே. தீர்த்த மலைநகர் காத்த சசிமகள் பெருமாளே. தீர்த்த மலைநகர் காத்த சசிமகள் பெருமாளே.